பாக்யராஜ் சார் உள்ளிட்ட அனைத்து திரைப்பட தயாரிப்பாளர்கள், ரசிக பெருமக்கள், இசையமைப்பாளர் அம்ரீஷ் எல்லோரையும் வணங்கி வாழ்த்தி, இந்த 24 ஹவர்ஸ் தயாரித்துள்ள தம்பி திருஞானம் இயக்கி தயாரித்துள்ள இந்த trisha நடித்துள்ள பரமபதம் ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையை நான் 100% இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன். காரணம், இந்த ட்ரெய்லர் பார்ப்பதற்கு முன்னாலே நான் முழு படத்தையும் பார்த்தவன். படம் பார்த்து அதிர்ந்து போனேன். அதில் முதல்ல ரீ ரெக்கார்டிங் அம்பரீஷ் மிக அற்புதமாக, அவன் தான் நடிகன் அதில் ஃபுல்லாக ஹீரோ. மியூசிக்கில் அவர் ஹீரோ வந்து அம்பரீஷ் தான் அந்த படத்துக்கு. அடுத்து trisha பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் ட்ரெய்லர் பார்த்தீங்க, எல்லாரையுமே அற்புதமாக வேலை வாங்கியிருக்காரு திருஞானம். ஏன்னா நான் எல்லாம் சொல்கிறது டைரக்டர் தான் ஒரு படத்துக்கு ஒரு வெற்றிக்கும் தோல்விக்கும் ஒரு இயக்குனர் தான் முழு பொறுப்பு. அதனால்தான் நாங்கள் தயாரிப்பாளர்கள் எல்லா நம்பிக்கையும் டைரக்டர் மேலே வைக்கிறோம், கேப்டன் ஆஃப் the ship. இந்த படத்தில் லக்கீலி தயாரிப்பாளரும் இயக்குனரும் திருஞானமே. ரொம்ப பொறுப்பாக அழகாக பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு அந்த தம்பி பண்ணுவார் நான் படம் பார்ப்பதற்கு முன்னாலே நினைத்து கூட பார்க்கவில்லை. அந்த படம் பார்த்து வந்து ஒரு 10 நிமிஷம் பேட்டியெல்லாம் கேட்டாங்க, என்னால் சொல்லவே முடியல என்ன சொல்லணும். அந்த அளவுக்கு நம்மை வந்து அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் உள்ளாக்கிய ஒரு படம் பரமபத ஆட்டம். இந்த படத்தில் மியூசிக் மிகப்பெரிய வெற்றி. அதில் ஒரு புதுமுகமாக தம்பி vijay வர்மா. vijay வருமா வருமானா வரும் உனக்கு. விஜய்னா வெற்றி, வெற்றி வருமான்னு கேட்குற, நிச்சயம் வரும். நல்லா பண்ணியிருக்க, ஃபைட்டை நல்லா பண்ணியிருக்க. ஒரு புதுமுக நடிகை மாதிரி இல்லை, எல்லாமே உன்னை நல்லா வேலை வாங்கியிருக்காரு. ஆனால் 10 படம் பண்ணி நீ பெரிய ஆளான உடனே திருஞானத்தை நீங்கள் யார் 8 கோடி 50 கோடி தருவீங்களான்னு கேட்டால் வச்சுக்கோ, ஆப் அடிச்சிருவேன். மரியாதையாக முதல்ல எப்படி இருக்குமோ அது வரைக்கும் முடிந்த மனசை மட்டும் தப்பாக மாற்றிடாதீங்க. வளர்ச்சி எவ்வளோ ஒன்றா வரலாம் சார். ஒரு மரம் சாதாரணமாக வளர்ந்த பெருசாக வந்த பிறகு கனி கொடுக்குது சார். ஒரு மாமரம் நடுறீங்க, ஒரு விதை தான் சார் வைக்கிறீங்க. அந்த டேய் தம்பி, நீ படத்தை 2 நாள் ஷூட்டிங் பிரமாதமாக பண்ணிட்ட தெரியும், படம் முழுசாக நல்லா வெற்றிகரமாக முடிக்க போகிற, அதுக்காக கொஞ்சம் பக்கத்தில் பேசி டிஸ்டர்ப் பண்ணாத. நீ பேசும்போது நான் அமைதியாக இருந்தேன். இந்த அம்மா இந்த வரவேற்பு சொன்ன இந்த அம்மா உன்னை புகழ்ந்து இன்றைக்கி தான் ட்ரெண்டிங்கில் நீ இருக்கிறன்றதால உட்காந்துருக்கும் போதெல்லாம் ட்ரெண்டிங் ஆகிடாத. ஆச்சா, ஒரு மரம் ஒரு விதை தான் சார் வைக்கிறோம். அந்த மரம் வளர்ந்து பல்லாயிரக்கணக்கான பழங்களை தருகிறது. ஒரு வருஷத்துல கொடுத்து முடிச்சுக்கல, வருடா வருடம் மக்களுக்கு பழங்களை தருகிறது. மரமே அப்படி நன்றியோடு நட்டவனுக்கும் நாட்டு மக்களுக்கும் பயன்படுகிறது என்றால், ஏ மனிதனே, நீ ஏன் பிறருக்கு பயன்பட மாட்டேன்கிறார்? ஒவ்வொரு தயாரிப்பாளரும் வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு அவர்கள் வாழை மரம் போல அழிந்து கொண்டிருக்கிறார்களே, அது நினைவுக்கு வரவில்லையா? மனிதன் என்பவன் மரம், அறம். மரத்திருக்கிற அறம் மனிதனுக்கு வர வேண்டும். அறம் என்றால் தர்மம். ஆகவே தன்னை வளர்த்து விட்டவர்களை எண்ணி பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். ஆகா, நம்ம சாப்பாட்டுக்கு வழி இல்லாம படிப்படியா ஏறிட்டு இருந்தோமே, இறைவன் அருளாலும் அந்த ப்ரொடியூசருடைய தயவாலும் இயக்குனரின் திறமையாலும் நாம் இவ்வளவு பெரிய ஆளா வந்திருக்கோமே. அவங்க இன்னும் அந்த கீழ் நோக்கி கீழே போயிட்டாங்களே, இருந்த ரெண்டு வீடு வித்துட்டாங்களே, இன்னைக்கு அந்த குடும்பம் கஷ்டப்படுதே, நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். நான் குறிப்பா யாரையுமே சொல்ல, இது மனித தத்துவம். மனிதம் என்பது மதத்திலிருந்து மாறுபட்டது. மதம் என்றால் திமிர். நான் சொல்லுகிற அந்த மதம் அல்ல. யானைக்கு மதம் பிடிப்பது மனிதனுக்கு அந்த திமிர் எனும் மதம் பிடிக்கக்கூடாது. அந்த அன்பு, தர்மம், மனித நேயம், மனிதாபிமானம், மனித தர்மம். ஒரு மனிதனுக்கு இந்த வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு, நீ போடுற டூயிட் ஷர்ட்டு, பட்டு புடவை இதெல்லாம் இல்லை, அழகல்ல. உன் உள்ளத்துக்குள்ளே மனிதாபிமானம், மனித நேயம், மனித தர்மம், இது மூன்று தான் உள்ளாடைகள், உள்ளத்து ஆடைகள். இது யாருக்கெல்லாம் நிறைவாக இருக்கிறதோ அவரெல்லாம் மகானாகி விடுவார்கள். தனக்கென வாழ்பவன் ஆத்மா, தனக்கென வாழ்பவன் ஆத்மா, ஆத்மாவுக்கு சொந்தக்காரன். தனக்கெனவும் பிறர்க்கெனவும் வாழ்கிறானே அவன் புண்ணியாத்மா. நாம வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கணும், அவன் புண்ணியாத்மா. தன்னை மறந்து தன் குடும்பத்தை மறந்து பிறர்க்காக வாழ்கிறார்களே அவர்களெல்லாம் மகாத்மாக்கள். மகாத்மா காந்தி, பெருந்தலைவர் காமராஜ், இப்படி பிறருக்காக வாழ்ந்தவர்கள், நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர்கள். அப்படி ஏன் இந்த cinema உலகத்துல தன்னை வளர்த்தவர்களே மறந்து விடுகிற நிலை வருகிறது என்பதை நான் வணக்கத்தோடு பணிவோடு எல்லாருக்கும் தர்மம் செய்யணும், எல்லாரும் புண்ணியம் பெறணும். நான் சொல்லுகிற தர்மம், அந்த புண்ணியம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் வாரிசுகளையும் காப்பாற்றும் என்பதை மட்டும் நான் இந்த அளவிலே சொல்லி, இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்.
திருஞானத்துடைய திறமை இதில் முழுமையாக தெரிந்திருக்கிறது. அவருக்கு நேற்றே இன்னொரு படத்துடைய வாய்ப்பும் கிடைத்து விட்டது. அவர் மிகப்பெரிய வெற்றி பெறுவார். vijay இனிமே வருமா வருமானதை வெற்றி என்பது உனக்கு வரும். நீ ஒரு நல்ல ஹீரோவா இருப்ப. trishaவுடைய நடிப்பு பிரமாதம், அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த குழந்தை படத்துல பேசாம வச்சுட்டாங்க, காது கேட்காது trishaவுடைய குழந்தை. அதை கடத்தி கொண்டு வச்சுட்டு சித்திரவதை பண்றாங்க. காதும் கேட்காது, பேச முடியாது. பேசாத இருக்கிறது நடிக்கிறது பெரிய விஷயம். ஆனா இந்த பிள்ளை அதில் அற்புதமா பண்ணியிருக்கு. இங்க பேசி அற்புதமா பேர் எடுத்திருக்கு. இவங்க அப்பா அம்மா மட்டும் அங்க வந்து நின்றுட்டு போயிடுங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு இந்த பிள்ளையோட அப்பா யாருன்னு பார்த்தா. இங்க வா, நகைச்சுவை நடிகர். இவங்களை எல்லா படத்துலையும் பார்த்துருப்பீங்க. இவருடைய பிள்ளை தான் அந்த பொண்ணு. மானஸ்ரீயா, மானஸ்ரீ, மானத்தோடு வாழ்ந்து காட்டினேன், தமிழ் மானத்தோடு வாழ். நான் எனக்கு தருண் கவிஞரா தம்பி, நான் உன்னை காலில் கூட விழுந்து கேட்பேன். ஏன் தெரியுமா? தப்பான வார்த்தையை சேர்க்காத கவிதையில், ப்ளீஸ் ப்ளீஸ். நான் கேள்விப்பட்டேன் தப்பு. எப்படி அந்த வார்த்தை வந்தது? லோக்கல் இருக்கு பதிலாக எப்படி போடலாம் அந்த வார்த்தையை? ஒரு தமிழனுக்கு வரலாமா? அதை வந்து ஷூட் பண்ணாராம் அவர் டைரக்டர். ஷூட் பண்ணிட்டு மறுபடியும் அதை எடுத்தாங்கன்னா, ஐயோ என்ன தமிழ்நாட்டில் இருக்கீங்களா, எங்க இருக்கீங்க? நான் பிளீஸ், அதெல்லாம் தப்பா தம்பி. அப்பா அம்மா அப்பா தமிழர்கள் தானே, யாருமே அந்த காரியத்தை பண்ணக்கூடாது. ஒரு கவிஞன் இப்படி வார்த்தை வந்துருச்சு எனக்கு, அதை ஷூட் பண்ணிட்டாங்க மறுபடியும் சொல்லி ஐயோ அசிங்கமாச்சேன்னா, அந்த அசிங்கம் ஏன் முதல்ல உனக்கு தெரியல? ஷூட் பண்ண பிறகு ஏன் அந்த டைரக்டர் தெரியல? நான் உன்ன சொல்ல மாட்டேன், உனக்கே தப்பு தான். இந்த டைரக்டர் அலோவ் பண்ணி ஷூட் பண்ண பாரு. திருஞானம் தயவுசெய்து வேண்டாமா தம்பி, என் புள்ள மாதிரி நீ அந்த மாதிரி வச்சுக்க. தமிழ் பண்பாட்டை கெடுக்காதீர்கள், எவனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும். எங்க பாக்யராஜ் சாரை ஃபாலோ பண்ணுங்க. அவர் வல்கர் சேர்க்கலையான்னு சொல்ல, வல்கர் அல்ல அது. அவர் படங்கள்ல யாராவது இது வல்கர்னு சொல்லுங்க பார்க்கலாம். கவர்ச்சி இருக்கும், இலைமறை காய்மறையா இருக்கும். என்ன சொல்லிட்டார் சார் முருங்காயில் அவரு? இல்ல இல்ல, நான் உங்களை கேட்கிறேன். முருங்கைக்காய் என்பது தினமும் நான் பயன்படுத்துகிற ஒரு நல்ல உணவுப் பொருள், உடலுக்கு சக்தியை தரக்கூடியது. அதை இன்னொரு கொஞ்சம் சக்தியை சேர்த்து தருது. அதுல என்ன சார் விரசம் இருக்கு? இன்ன வரைக்கும் பேசப்படுது சார், சிரிக்கிறீங்களே, அதுல நகைச்சுவை. அவர் எவ்வளவு அது உதாரணம் சார். அவருடைய தலைவர் பாக்யராஜ் அவர் என்ன சார், அந்த படங்களை போட்டு பாருங்க, ஒரு தப்பான காட்சிகள் வசனங்கள் ஏதாவது இருக்குமா? எத்தனையோ படம் சார் அப்படி கொஞ்சம் லைட்டா பண்ணுவார். நம்முடைய தாய்மார்கள் ரசிப்பாங்க சார், ஐயோ பாவி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த வார்த்தை வந்திருந்தது உன்னை பாவி மட்டுமல்ல தமிழ் துரோகினே சொல்லியிருப்பாங்க. ஆனா எடுத்துட்டா இது ஒரு உதாரணம், பரவாயில்ல. தப்பு பண்றது மனித இயல்பு, அது இது பெரிய தப்பா நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நம்ம பண்பாடு அப்படி சொல்லலை, கலாச்சாரம் நம்ம அப்படி சொல்லலை. புனிதமானது தமிழ் பண்பாடும் கலாச்சாரம் புனிதமானது. அவன் எதை யார் எவன் கெடுத்தாலும் காசுக்காகவோ கலைக்காகவோ கெடுத்தால் அவன் மோசமான பிறவி என்பதை மட்டும் சொல்லி சார் ஒரே ஒரு வேண்டுகோள். அன்னைக்கு நம்ம சிவஸ்ரீ சீனிவாசன் உடம்பு சரியில்லாம இருக்கார் சார். தம்பி சந்தானம் ஒரு படம் நடிச்சுட்டு பணம் கொடுத்தா நடிக்கிறேன்னாரு, ஒரு வேண்டுகோள் வச்சேன். உடனே அந்த தம்பி போன் போட்டு, இல்லை இல்லை நான் பணம் வாங்காம படத்தை நடிச்சு முடிக்கிறேன், நீங்க ஷூட்டிங் வேண்டிய ஏற்பாடு பண்ணுங்கன்னார். நல்லது. அவர் அந்த தம்பிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தானம் நடிகர் தம்பிக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம யோகி பாபு இன்னொரு ப்ரொடியூசர், ஒரு 3 வருஷமா சார் இவர் வளர்ந்துவதற்கு முன்னால ஒரு படம் எடுத்துட்டு இவர் யோகி பாபு நடிச்சிருக்கார். இவர் வளர்ச்சி பெறுவதற்கு முன்னால, பிஸி ஆவதற்கு முன்னால அந்த படம் நடிச்சுட்டா டப்பிங் பேசணுமா இல்லையா சார்? இப்போ ஒருத்தன் 10 லட்சம் கொடுப்பான் சார் ஒரு நாளைக்கு. ஆனா அன்னைக்கு வந்த 10,000 கொடுத்தான்ல, அவன் படம் 3 வருஷமா நிக்குது. டப்பிங் ப்ரொடியூசர் கவுன்சில்ல நான் பேசிட்டேன், சிவா பேசிட்டாரு, விஜயகுமார் பேசிட்டாரு, சிவசக்தி பாண்டியன் பேசிட்டார், யாரோ அவருடைய PA Sasi 3-4 மாசமா இல்ல சார் நான் வந்து பேசுறேன். சசியை விட்டுட்டு இவரே யோகி பாபு லைன்ல வர்றார். சார் நான் வெளியூர்ல இருக்கேன், வந்த உடனே பேசுறேன். ஒரே நாள், அரை நாள்ல கூட அவர் முடிச்சிடலாம், அவ்வளவுதான் இருக்கும். அதிகம் போனா ஒரு நாளைக்கு மேல வர்றாரு. இப்போ 10 நாளா ட்ரை பண்ண சார், லைன்ல கிடைக்க மாட்டேங்கிறார். இப்ப எங்கேயோ சுந்தர் சி படத்துல வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்காராம். நான் ஏன்னா இது ஒரு நல்ல மேடையா இருக்கிறதால நான் ரெக்வஸ்டா தான் கேட்கிறேன், வேண்டுகோளா தான் கேட்கிறேன். தம்பி யோகி பாபு இந்த படத்தை முடிச்சிருங்க. 7ஆம் தேதி நீங்க சென்னை வரதா சொல்லியிருக்காங்க. 7ஆம் தேதி வந்துட்டு 8ஆம் தேதி இந்த படத்தை டப்பிங்கை பேசி முடிச்சிருங்க. முடிச்சுட்டு அப்புறம் எந்த படம் வேணா போங்க, ஒரு நாளைக்கு 25 லட்சம் வாங்கிக்கிங்க, என்ன வேணா பண்ணீங்க, அதெல்லாம் உங்க இஷ்டம். கொடுக்குறவன் நல்லா இருக்கானா கெட்டு போறான்றதை பத்தி எல்லாம் கவலைப்படக்கூடாது. நீங்க வாங்கிக்கிங்க கொடுக்கறதெல்லாம். எங்க ஆளுங்க கெட்டு போறதுக்கே கொடுக்குறாருங்க. எங்க ப்ரொடியூசர் சொல்றாரு, நம்ம கெட்டு போறோம்னு தெரிஞ்சே பல பேருக்கு ரேட்டை உயர்த்தி கொடுக்குறாங்க. ஆக இது ஒரு வேண்டுகோளா வைக்கிறதுக்கு இந்த மேடையை நான் பயன்படுத்தி கொண்டேன். இந்த trisha என்கிற அற்புதமான நடிகை நடித்துள்ள இந்த பரமபத ஆட்டம், தம்பி திருஞானம் எழுதி இயக்கி இருக்கிற தயாரித்திருக்கிற இந்த பரமபத ஆட்டம் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
Trisha நடித்த இந்த படம் திரிஷோ ஒரு நாளைக்கு ஒவ்வொரு நாளும் திரிஷோ கண்டிப்பாக ஃபுல்லாகும். இப்படி ஒரு 10 நாள் ஆனாலே நம்ம திருஞானம் ஃபுல்லாகிடுவான், எல்லா லாபம் வந்துடும். ஆக மகிழ்ச்சியில் நீ ஃபுல்லாக வேண்டும். இந்த சினிமாவிற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். அம்பரீஷ், இந்த படத்தின் மூலம் நிறைய படம் உனக்கு கிடைக்கும். ஆனால் டைமுக்கு போட்டு கொடுத்துரு. ப்ரொடியூசரை பல முறை வர வைக்காத. நான் அப்படி வந்து நொந்து போனவன். இனிமே நல்லா இருப்பான் அம்பரீஷ். ஓகே, வாழ்க. நான் ஒரு பாட்டு எழுதுனேன், ஊத்து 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 ஓவராவே ஊத்து, ஏத்து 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 எடா கொடமா ஏத்து, புள்ள குட்டி பார்க்காதே, பொண்டாட்டி புள்ள பார்க்காதே, ஜாதி ஜனம் பார்க்காதே, சோறு தண்ணி பார்க்காதே, ஊத்து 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 ஊத்திக்கிட்டே இரு, ஏத்தி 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 எடா கடமாயிட்டு. அருமையா டியூன் போட்டிருக்கான். அந்த பாட்டு இருக்குது, அதை மாதிரி வேற எதுவும் போட்டுறாத. இந்த படம் ஒரு நல்ல படம்ன்றதுக்காக ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொல்ல தான் வந்தேன். ஒரு நிமிஷம் தான். இந்த படத்தை அபிராமி ராமநாதன், மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், ப்ரொடியூசர், tamil cinema நல்லா வரணும்னு நல்ல மனசோட எல்லாரையும் வாழ்த்திக்கிட்டு இருக்க உதவி செய்கிற ஒரு ஆத்மா தான் அபிராமி ராமநாதன், அபிராமி மெகாமார்ட். அவரும் அவர் மனைவி இந்த படத்தை பார்த்துருக்காங்க. பார்த்துட்ட மறுநாளே திருஞானத்தை கூப்பிட்டு 15 லட்சம் அட்வான்ஸ் கொடுத்து இந்த படத்தை நான் சிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு முதல்ல அவர் அக்ரிமெண்ட் போட்டார். அதுக்கு பின்னால ட்ரெடன் ரவி, லத்தீப் ரவின்னு சொல்லுவாங்க தம்பி, அந்த தம்பி படம் பார்த்துட்டு நான் செங்கல்பட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு அவரும் எடுத்துட்டார். ஏன்னா சிவாவுக்கு எதுவுமே ஏரியா போனது தெரியாது. பிறகு நான் கொஞ்சம் பணம் கொடுத்துருந்தேன். நான் படம் பார்த்துட்டு சவுத் ஆர்காட் பாண்டிச்சேரி இப்போ நான் எடுத்துட்டேன் அந்த படத்தை. அதே போல் சேலம் ஒருத்தர் படம் பார்த்துட்டு வாங்கிட்டாங்க. இப்போ என்னன்னா மதுரை அண்ட் கோயம்புத்தூர், அதை நம்ம சுரேஷ் காமாட்சியும் சிவாவும் எடுத்துட்டாங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா நிலையத்தாருக்கு பெரிய வாழ்த்துக்கள். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க, பெரும் மகிழ்ச்சி பண்ணுங்க. இதை எல்லாருக்கும் பதிவு பண்ணுங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் நல்ல விஷயம். எதாவது கலக்கல் சினிமாவை நிறைய ஃபாலோ பண்ணியிருக்கேன் நான். உண்மையிலேயே சிறந்த சேனலுங்க. உங்களுடைய வேலை சிறந்த வேலை. இதை நல்லா பண்ணுங்க, மென்மேலும் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.